இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா,
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின்
ஒன்றிய கவுன்சிலர் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியில் இணைந்த பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவு கொள்ள போகலாம்.
எப்படியாவது மாத்தணும்னு நினைக்கிறோம். இதுவரை ஆண்டவர்கள் நம்மளை ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நாங்கள் எல்லோரையும் போல எங்கள் இன மக்களும் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட பொன்னியந்தல் கிளையில் உள்ள தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தின் ஒன்றிய கவுன்சிலர் பதவிக்கு போட்டியிட்ட திரு ஏழுமலை அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். இந்த பதிவை பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. திராவிடம் செத்து கொண்டே இருக்கிறது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண நம்முடைய Naminam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.